ஓம் சாந்தி. 2/12/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய தீபத்தை சுயம் நீங்களே பாதுகாக்க வேண்டும். புயல்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் ஞான யோகத்தின் எண்ணெய், அதாவது நெய் அவசியம் வேண்டும். கேள்வி: எந்த ஒரு புருஷார்த்தம் முயற்சி மறைமுகமான, அதாவது குப்தமான தந்தையிடமிருந்து மறைமுகமான குப்தமான ஆஸ்தியை அளிக்கிறது? பதில்: உள்முகமாக, அதாவது மௌனமாக இருந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் மறைமுகமான ஆஸ்தி கிடைத்துவிடும். நினைவில் இருந்தபடியே சரீரம் விடுபட்டு விட்டது என்றால் மிகவும் நல்லது. இதில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நினைவுடன் கூடவே ஞான யோகத்தின் சேவை கூட செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியவில்லை என்றால் கர்மனா சேவை செய்யுங்கள். அநேகருக்கு சுகம் அளித்தீர்கள் என்றால் ஆசீர்வாதம் கிடைக்கும். நடத்தை மற்றும் உரையாடல் மிகவும் சாத்வீகமானதாக நற்பண்புகள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். பாடல்: பலவீனமானவருடன் பலவானின் சண்டை. இது போன்ற பாடலை கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் தன் மீதே விசார் சாகர் மந்தன் செய்ய வேண்டும் என்று பாபா புரிய வைத்துள்ளார். மனிதர்கள் இறந்து விடும் பொழுது 12 நாட்கள் தீபம் ஏற்றி வைக்கிறார்கள் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். நீங்கள் பின்னர் இறப்பதற்காக ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் தங்களது ஜோதியை புருஷார்த்தம் செய்து தாங்களே ஏற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். புருஷார்த்தம் கூட மாலையில் வருபவர்களே செய்கிறார்கள். பிரஜைகள் இந்த மாலையில் வருவதில்லை. நான் வெற்றி மாலையில் முதலில் செல்ல வேண்டும் என்று புருஷார்த்தம் செய்ய வேண்டும். தீபம் இல்லாவிட்டால் தீபம் அணைந்து போய்விடும். அந்த வகையில் மாயை என்ற பூனை புயல்களை கிளப்பி விகர்மங்களை செய்விக்க வைத்துவிடும். ஒரு சில குழந்தைகள் ஞானத்தின் சேவை செய்கிறார்கள். நாளுக்கு நாள் சேவை அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு முதலாளிக்கு 6-8 கடைகள் கூட இருக்கும். எல்லாமே ஒன்று போல் நடப்பதில்லை. ஒரு கடையில் குறைவாக வாடிக்கையாளர்கள், மற்றொன்றில் அதிகமாக இருப்பார்கள்.
அப்பேற்பட்ட ஒரு நாள் வரப்போகிறது. ஞானக்கடலான பாபா வந்துள்ளார். அழிவற்ற ஞான ரத்தினங்கள் பையை நிரப்புகிறார் என்பது அனைவருக்கும் தெரிய வரப்போகின்றது. ஆகவே முதலில் நீங்கள் ஞான யோகத்தின் சேவை செய்ய முடியவில்லையோ, பிறகு கருணா சேவை கூட மார்க்குகள் உள்ளது. அனைவருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஒருவருக்கொருவர் சுகம் அளிக்க வேண்டியுள்ளது. இதுவோ மிக மிக மலிவான சுரங்கமாகும். மேலும் இப்பொழுது சிவத்தந்தை வந்து ஞான யோகம் எல்லாம் கற்றுத்தருகிறார். இதற்கு ருத்ர ஞான யஜ்ஞம் அல்லது பாடசாலை என்றும் கூறப்படுகிறது. ஞானம் மற்றும் யோகத்தினால் ஒவ்வொரு குழந்தையும் தேவி தேவதையின் பதவியை அடைய முடியும். பாபா ஆலோசனை கூறுகிறார். நான் வந்து உங்களை எனக்கு சமமாக ஆக்குகிறேன் என்று பாபா கூறுகின்றார். ஞான சூரியன் நட்சத்திரங்களாக நீங்கள் இங்கு ஆக வேண்டும். உண்மையில் நாம் வருங்காலத்தில் பின்னர் இங்கேயே சொர்க்கத்தின் அதிபதியாகி விடுவோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். எல்லாமே முயற்சியை பொறுத்ததுதான். இப்பொழுது நாம் படித்து கொண்டிருக்கிறோம், பிறகு இங்கு வருவோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். முதலில் ஸ்வீட் ஹோம், இனிமையான இல்லத்திற்கு செல்லுங்கள். பிறகு கீழே வருவீர்கள். குழந்தைகளாகி நீங்கள் சொர்க்கத்தின் நட்சத்திரமாவீர்கள். ஆகவே தந்தை அடிக்கடி கூறுகின்றார். தற்காலத்திலும் விஞ்ஞான பவன் என்று பெயர் வைத்துள்ளார்கள். விஞ்ஞானம் என்ற வார்த்தை ஞானத்துடன் கூட பொருந்துகிறது. ஞானம் மற்றும் யோகத்திற்கு விஞ்ஞானம் என்று கூறுவார்கள். ஞானத்தினால் ரத்தினங்கள் கிடைக்கின்றன, யோகத்தினால் நாம் எவர் ஹெல்த்தி ஆகிறோம். இது ஞானம் மற்றும் யோகத்தின் நாலெட்ஜ்ஃபுல் ஆகும். இவற்றினால்தான் பிறகு வைகுண்டத்தில் பெரிய மாளிகைகள் உருவாக்குவார்கள். நாம் இப்பொழுது இந்த முழு ஞானத்தையும் அறிந்துள்ளோம். நாம் பாரதத்தை சொர்க்கமாக ஆக்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே இது கூட ஒரு வியாபாரம் போலத்தான். இந்த வியாபாரத்தை எல்லாம் செய்ய வேண்டும். சிறிய குழந்தைகள் கூட ஞானம் மற்றும் யோகத்தின் வியாபாரம் செய்ய முடியும். சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் அப்பளவே புத்தியில் அவற்றை நினைவு செய்ய வேண்டும்.
ஆகவே எவ்வளவு எளிமையான ராஜயோகத்தை கூறுகின்றார். வரதானம்: மோகத்தை அறவே நீக்கி துக்கம் அமைதியின்மையின் பெயர் அடையாளத்தையும் அகற்றி விடுபவராக நினைவின் சொரூபமாகுக. ஸ்லோகன்: இரக்க மனதுடன் அனைவருக்கும் ஆசிகள் வழங்கிக் கொண்டிருப்பவரே மன்னிப்பவராகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், ஞான யோகத்தின் சேவை. இந்த தலைப்பில் நாம் பார்ப்போம். பாபா கூறுகின்றார் என்னவென்று பாருங்கள். பாடல் ஒன்று உள்ளது, பலவீனமானவருடன் பலவானின் சண்டை. இது போன்ற பாடலை கேட்கும் பொழுது ஒவ்வொருவரும் தன் மீதே விசார் சாகர் மந்தனம் செய்ய வேண்டும் என்று பாபா புரிய வைக்கிறார். இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய தீபத்தை சுயம் நீங்களே பாதுகாக்க வேண்டும். மாயையின் புயல்களிலிருந்து காப்பாற்றப்பட்டு இருக்க வேண்டும் என்றால் ஞான யோகத்தின் எண்ணெய் நெய் அவசியம் வேண்டும். மேலும் மனிதர்கள் இறந்து விடும் பொழுது 12 நாட்கள் தீபம் ஏற்றி வைக்கிறார்கள் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். நீங்கள் பின்னர் இறப்பதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் தங்களது ஜோதியை முயற்சி செய்து தாங்களே ஏற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். புருஷார்த்தம் கூட மாலையில் வருபவர்களே செய்கிறார்கள். பிரஜைகள் இந்த மாலையில் வருவதில்லை. நாம் வெற்றி மாலையில் முதலில் செல்ல வேண்டும் என்ற புருஷார்த்தம் செய்ய வேண்டும். தீபம் அணைந்து போய்விடும். அந்த வகையில் எங்காவது மாயை என்ற பூனை புயல்களை கிளப்பி விக்கர்மங்கள் செய்விக்காமல் இருக்க வேண்டும். இப்பொழுது இதில் ஞானம் மற்றும் யோகம் இரண்டு பலமும் வேண்டும். யோகத்தின் கூடவே ஞானமும் அவசியம் வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தங்களது தீபத்தை பாதுகாக்க வேண்டும். கடைசி வரையும் புருஷார்த்தம் நடக்க வேண்டியுள்ளது. ஓட்டப்பந்தயம் நடந்து கொண்டே இருக்கிறது. எனவே எங்காவது ஜோதி குறைந்து விடக்கூடாது என்று மிகவும் கவனம் கொள்ள வேண்டும். ஜோதி தீவிரம் குறைந்து விடக்கூடாது. எனவே யோகம் மற்றும் ஞானத்தின் நெய் தினமும் ஊற்ற வேண்டியுள்ளது. யோக பலத்தின் வலிமை இல்லை என்றால் பந்தயத்தில் ஓட முடியாது. பின்னால் தங்கிவிடுவார்கள். பள்ளிக்கூடத்தில் சப்ஜெக்ட் பாடங்கள் இருக்கும், பார்க்கிறார்கள், நாம் இந்த பாடத்தில் கூர்மையாக இல்லை, எனவே கணக்கில் அதிகமான முயற்சி செய்கிறார்கள்.
இங்கும் அவ்வாறே ஸ்தூல சேவையினுடைய பாடங்கள் கூட மிக நன்றாக உள்ளது. நிறைய பேரினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஒரு சில குழந்தைகள் ஞானத்தின் சேவை செய்கிறார்கள். நாளுக்கு நாள் சேவை அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு முதலாளிக்கு 6-8 கடைகள் கூட இருக்கும். எல்லாமே ஒன்று போல் நடப்பதில்லை. ஒரு கடையில் குறைவான வாடிக்கையாளர்கள், மற்றொன்றில் அதிகமான வாடிக்கையாளர்கள் வருகின்றார்கள், பையை நிரப்புகிறார்கள் என்பது பாபாவுக்கு தெரியும். பாபா இப்பொழுது வந்துள்ளார் என்ற செய்தியை எல்லோருக்கும் தெரிய வர வேண்டும். ஆகவே இங்கு இந்த பொருள் மிகவும் நன்றாக கிடைக்கிறது. இந்த ராஜயோக கல்வி மிகவும் சகஜமானது என்பதை குழந்தைகளாகிய நீங்களும் அறிந்துள்ளீர்கள். அனைவருக்கும் இந்த ஞான ரத்தினங்கள் பற்றி தெரிய வந்துவிடும் பொழுது வந்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் இந்த ஞானம் மற்றும் யோகத்தின் சேவை செய்கிறீர்கள். யார் இந்த ஞான யோகத்தின் சேவை செய்கிறார்களோ அவர்கள்தான் வருவார்கள். ஓம் சாந்தி. ருத்ர ஞான யஜ்ஞம் இதனை பற்றி தந்தை இன்றைய முரளியில் சரியாக கூறுகிறார். நாம் தான் எப்படி பூஜிக்கத்தக்க நிலையிலிருந்து பூஜாரி ஆகிறோம் என்பதை குழந்தைகளாகி நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது மிகவும் அதிசயமான ஞானமாகும். இது பற்றி உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இப்போது அதிர்ஷ்ட நட்சத்திரங்களாக இருக்கும் குழந்தைகளாகிய உங்களுக்குத்தான் நாம் சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தோம் என்ற நிச்சயம் உள்ளது. சத்தியுகத்தில் இருக்கும் பொழுது புனர்ஜென்மம் சத்தியுகத்தில் எடுப்பார்கள். இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் உள்ளீர்கள். உங்களில் யாராவது சரீரம் விட்டுவிட்டார்கள் என்றால் சம்ஸ்காரங்களுக்கு ஏற்ப பின்னால் இங்கேயே வந்து பிறவி எடுப்பார்கள். பிராமணர்களாகிய நீங்கள் சங்கம யுகத்தினர் ஆவீர்கள். இப்பொழுது இது பரம்பிதா பரமாத்மா ருத்ரஞான யஜ்ஞத்தை படைத்துள்ளார். நாம் பிராமணர்களாவோம். நம்முடைய தொழிலே மனிதனை தேவதையாக ஆக்குவதாகும். நாம் இந்த வேள்வியில் மனிதர்களிலிருந்து தேவதையாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்று கூறும் வகையில் அப்பேற்பட்ட வேள்வி வேறு எதுவுமே கிடையாது. ஆகவே இப்பொழுது இதற்கு ருத்ர ஞான யஜ்ஞம் அல்லது பாடசாலை என்று கூறப்படுகிறது. ஞானம் மற்றும் யோகத்தினால் ஒவ்வொரு குழந்தையும் தேவி தேவதைகளையும் பதவியை அடைய முடியும். பாபா ஆலோசனையும் கூறுகிறார்.
நீங்கள் பரந்தாமத்திலிருந்து பாபா கூடவே வந்துள்ளீர்கள். நாம் பரந்தாமவாசி ஆவோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இச்சமயத்தில் பாபாவின் வழிப்படி நாம் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். யார் ஸ்தாபனை செய்வார்களோ அவர்கள்தான் அவசியம் எஜமானராகி விடுவார்கள். இந்த உலகத்தில் நாம் மோஸ்ட் லக்கியஸ்ட், மிகவுமே அதிர்ஷ்டம் நிறைந்த ஞான சூரியன், ஞான சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்களாகும். அமைப்பவர் ஞான கடலாவார். அந்த சூரியன், நட்சத்திரம், சந்திரன் எல்லாமே ஸ்தூலத்தில் உள்ளன. அவற்றுடன் நாம் ஒப்பிடப்படுகிறோம். எனவே நாம் கூட ஞான சூரியன், ஞான சந்திரன் மற்றும் ஞான நட்சத்திரங்களாக ஆவோம். நம்மை அதுபோல உருவாக்குபவர் ஞானக்கடல் ஆவார். ஓம் சாந்தி.
உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அதுவே எங்கள் பாக்கியம், நாங்கள் அடைந்த புண்ணியம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். குஷியான எங்கள் வாழ்க்கை அதுவே எங்கள் எழுச்சி. கலியுகத்தின் துன்ப நிலையை நாங்கள் தெரிந்து கொண்டோம். இனி எங்கள் உலகம் நீரே, எங்கள் பிதாவும் குருவும் நீரே. தினமும் உன்னை பாபா நாங்கள் நினைக்க வேண்டும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். ஆனந்தம் அருளும் ஜோதி, சுகம் தரும் சுடரும் நீரே. உனையே தேடி அலைந்தோம் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த உலகம் உன்னை தேடி ஓடி வரும் காலம் வெகு விரைவில் வந்து சேரும். அதுவே பொற்காலமாகும். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உங்கள் பவித்ர அன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் உணர்ந்து கொண்டோம். உணர்ந்து கொண்டோம்.